இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மிக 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 ஒரு அருமையான தலைப்பு, அவசியமான தலைப்பு. ஏனென்றால் இன்றைய நாம் படுகின்ற அனைத்து துன்பங்களுக்குமே காரணம் ராகு கேதுக்கள் தான். அதில் எந்த விதமான ஒரு துளி அளவு மாற்றமும் கிடையாது. ஏன்னால் இதே கிரகங்கள் தான் 200 வருஷத்துக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அப்போ வந்து முன்னோர்களுக்கு அன்றைக்கெல்லாம் கேன்சர் வந்தவங்கள விரலை விட்டு எண்ணலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏன்னா அன்றைக்கி ஆதிக்கம் ராகு கேதுவுடைய ஆதிக்கம் அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. இந்த ராகு கேது ஆக்சிஸில் போய் சுக்கிரன் மாட்டிக்கினார்னா கல்யாணமே அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. நடந்தாலும் அவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். ஏனென்றால் ஒரு சைடு ராகும் ஒரு சைடு கேதுவும் மிட் பாயிண்டில் சந்திக்கிற அந்த இடத்தோடைய தன்மை எப்படி இருக்குன்னா வெகு ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நேருக்கு நேர் இரு வாகனங்கள் மோதி கொண்டா எப்படி அந்த மாதிரி. அப்போ இதுக்கு தீர்வு என்ன தெரியுங்களா? ஏன் அந்த ராகு கேது ஆக்சிஸ் உள்ள வந்து கரெக்டாக அந்த கிரகம் மாட்டணும்? அந்த கிரகத்துக்கு நீங்கள் எது துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறீங்க? அந்த கிரகம் இப்போ ஒன்றும் இல்லை, சுக்கிரன் போய் மாட்டிக்கிச்சிங்க ராகு கேது ஆக்சிஸில். அந்த ஜாதகர்கிட்ட உங்களுக்கு உங்கள் அத்தைக்கும் உறவு எப்படின்னு கேட்டால், எங்கள் அத்தையை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்காது, எங்கள் அத்தைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவார். அவர் போய் எப்போ அவங்க அத்தை காலில் உழறாரோ அப்போ அவர் வாழ்க்கை மாறும். ஆனால் உழமாட்டார். ஒரு மனிதன் எதை செய்ய முடியாதோ அதை செய்தால் அவன் வெற்றி. இதுதான் கர்மாவுடைய டெப்தான ரகசியம். எதை அவன் செய்யவே முடியாதுன்றானோ அதை செஞ்சு அவன் ஜெயிச்சிருவான். ராகு கேது ஆக்சிஸ்ன்றது நீங்கள் நினைப்பது போல் சாதாரணம் இல்லை. இப்போ ராகு கேது ஆக்சிஸில் போய் சுக்கிரன் மாட்டிக்கிச்சுன்னா மனைவியால் பிரச்சனை, அத்தையால் பிரச்சனை, ஹோட்டல் வச்சா பிரச்சனை, வண்டி வாங்கினா பிரச்சனை, கார் வாங்கினா பிரச்சனை, வீடு கட்டினா பிரச்சனை. அப்போ மனிதன் எப்படி தானே வாழறது? வாழ்ந்தே ஆகணும்ல. கல்யாணம் பண்ணிக்காத இருக்க முடியுமா? வீடு கட்டாத இருக்க முடியுமா? சாப்பிடாம இருக்க முடியுமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மிக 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 ஒரு அருமையான தலைப்பு, அவசியமான தலைப்பு. ஏனென்றால் இன்றைய நாம் படுகின்ற அனைத்து துன்பங்களுக்குமே காரணம் ராகு கேதுக்கள் தான். அதில் எந்த விதமான ஒரு துளி அளவு மாற்றமும் கிடையாது. ஏன்னால் இதே கிரகங்கள் தான் 200 வருஷத்துக்கு 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. அப்போ வந்து முன்னோர்களுக்கு அன்றைக்கெல்லாம் கேன்சர் வந்தவங்கள விரலை விட்டு எண்ணலாம். இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏன்னா அன்றைக்கி ஆதிக்கம் ராகு கேதுவுடைய ஆதிக்கம் அந்த அளவுக்கு இல்லை. இன்றைக்கி ராகு கேதுக்களுடைய ஆதிக்கம் தலைவிரித்து ஆடுகிறது. ஆனால் அனைவருக்குமே ராகு கேது பிரச்சனையை கொடுக்கும் நீங்கள் நினைக்கக்கூடாது. ராகு கேது நின்ற இடத்தில் பிரச்சனை கொடுப்பாங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடாது. ஜோதிடம் என்பது நீங்கள் நினைக்கும் கோணத்தில் இல்லை, அது வேறு கோணத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு போய் 6ஆம் இடத்துல கேது இருக்குதுன்னா நோய் இருக்கும், பிரச்சனை இருக்கும்னு சொல்லக்கூடாது. உபஜயஸ்தானத்தில் கேது இருக்குது ஜெயிச்சிருவாருன்னு சொல்லக்கூடாது. அப்படி இல்லை, அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதை தான் நம்ம போகணும், டெப்த்தாக உள்ளே போகணும்.
ஒரு துறை என்று எடுத்துக்கொண்டால் அந்த துறையில் நீங்கள் அகலமாக காலை வைக்கக்கூடாது, ஆழமாக காலை வைத்தால் தான் அந்த துறையில் நீங்கள் சாதிக்க முடியும். இப்போ ஜோதிடத்தில் நீங்கள் வந்துட்டீங்க, ஜோதிட ஆர்வலர்னு வந்துட்டீங்க, ஜோதிட மாணவர்கள்னு வந்துட்டீங்க, ஜோதிட பலன் கேட்க வாடிக்கையாளர்னு வந்துட்டீங்கன்னா அதோடைய ஆழத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கத்தை எப்படி குறைப்பது? முடியுமா? சாத்தியமா? கிடையாது. நிழல் கிரகம் இல்லையா, சாயா கிரகம் இல்லையா, எப்படி முடியும்? சாத்தியமா? முதல்ல இந்த ராகு கேதுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு முன் ராகு கேது எப்படி பாதிப்பை கொடுப்பார், எந்த விதத்தில் கொடுப்பார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதில். அப்போது இப்போ உதாரணம், இன்றைய நல்லா கேட்டுங்க, இன்றைய கோச்சாரத்தின் அடிப்படையிலே ராகு மீனத்தில் கேது கன்னியில் இருக்காரா? உதாரணத்துக்கு இப்படி தான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பொருத்தி பார்க்க வேண்டும். எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்கிறேன், அருமையான உதாரணம். இதை விட ஒரு சிறப்பான உதாரணம் நீங்கள் இது சொல்லவே முடியாது, விளக்கவே முடியாது. நல்லா பார்த்துக்குங்க. ராகு மீனத்தில் இருக்கிறார், கோச்சாரத்திலே சஞ்சரிக்கிறார். கேது கன்னியிலே சஞ்சரிக்கிறார். இப்போ கேது இருந்த இடத்திலிருந்து 4 கட்டங்கள் எண்ண வேண்டும். எப்படி? ஆன்டி கிளாக் வைஸாக எண்ணணும், கிளாக் வைஸ் கிடையாது. நல்லா கேட்டுக்கணும். கிளாக் வைஸில் வரக்கூடிய கிரகங்கள் 7, ஆன்டி கிளாக் வைஸில் 2. அப்போது கேது நின்ற இடத்தில் 1 என்று போட்டுக்கினீங்கன்னா கன்னியில் 1, சிம்மத்தில் 2, கடகத்தில் 3, மிதுனத்தில் 4. அதேமாரி ராகு நின்ற இடத்தில் இருந்து கிளாக் வைஸாக போடணும். இதுதான் இங்கே தான் நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. ராகு நின்ற இடத்திலிருந்து கிளாக் வைஸ், கேது நின்ற இடத்திலிருந்து ஆன்டி கிளாக் வைஸ் போடணும். புரியுதுங்களா? இப்படி தான் நம்ம என்ன பண்ணணும், போட்டோன்னா மீனம் என்பது 1ன்னு போட்டுக்கணும், மேஷம் 2, ரிஷபம் 3, மிதுனம் 4. அப்போது ராகு நின்ற இடத்திலும் கேது நின்ற இடத்திலும் நாம் வைத்து அங்கிருந்து மிட் பாயிண்ட், இரண்டு இடங்களும் நேரடியாக மிட் பாயிண்ட் என்பதை எதை குறிக்கும்னா மிதுனத்தை குறிக்கும். கேது நின்ற இடத்திலிருந்து 4வது கட்டம், ராகு நின்ற இடத்திலிருந்து 4வது கட்டம். எதை குறிக்கும்? மிட் பாயிண்டை குறிக்கும். அந்த மிட் பாயிண்டில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தை ஜாதகரால் அனுபவிக்க முடியாது. அடித்து நொறுக்கி நவுத்தி எடுத்துரும். இப்போ கோச்சாரத்தில் சூரியன்கிறாரா? நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஆனி மாதத்திலே இந்த ஆனி மாதத்திலே அரசியல் ரீதியாக, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட ரீதியாக மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு குளறுபடி ஏற்படும். இப்போ கூட நீட் எக்ஸாமு திடீர்னு ரத்தாச்சு, ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். ஏனென்றால் சூரியன் மிட் பாயிண்டில் மாட்டிக்கினார். இதை மாதிரி உங்களுடைய ஜாதகத்திலே ராகு கேது நின்ன இடத்திலிருந்து மிட் பாயிண்டில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டே தீருவீர்கள். அந்த கிரகத்திற்கு நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணியிருப்பீங்க. அதனால் அந்த கிரகம் அந்த இடத்துல மாட்டி உங்களை பிரச்சனையை கொடுக்கும். அந்த ராகு கேது மிட் பாயிண்டில் ஒரு கிரகம் மாட்டிச்சு. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு ராகு கேது மிட் பாயிண்டில் போய் சனி மாட்டிச்சுன்னு வைங்களேன், தொழிலால் அடித்து நொறுக்கிறதுல, அதுவும் சனி புத்தி சனி தசைலாம் நடந்ததுன்னா அவர் அவ்வளோதான், சனியோடைய காரகத்துவம் வச்சு செஞ்சிடும். சித்தப்பாவே போய் அவர் மேலே கேஸை கொடுப்பார் ஜாதகர் மேலே. வீட்டில் தான் வளர்க்குற நாயே அவரை கடிச்சிரும். சில இடத்துல பார்க்குறீங்களா? இப்போ கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வீட்டில் ராட் வீலர்னு ஒரு நாய் கடிச்சு போச்சு வளர்த்தவரே. எப்படி கடிக்கும்? அப்போது இந்த ராகு கேது ஆக்சிஸில் போய் சுக்கிரன் மாட்டிக்கினார்னா கல்யாணமே அவ்வளோ சீக்கிரம் நடக்காது, நடந்தாலும் அவ்வளோ பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். ஏனென்றால் ஒரு சைடு ராகும் ஒரு சைடு கேதுவும் மிட் பாயிண்டில் சந்திக்கிற அந்த இடத்தோடைய தன்மை எப்படி இருக்குன்னா வெகு ஃபோர்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். நேருக்கு நேர் இரு வாகனங்கள் மோதி கொண்டா எப்படி அந்த மாதிரி. அப்போ இதுக்கு தீர்வு என்ன தெரியுங்களா? ஏன் அந்த ராகு கேது ஆக்சிஸ் உள்ள வந்து கரெக்டாக அந்த கிரகம் மாட்டணும்? அந்த கிரகத்துக்கு நீங்கள் எது துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறீங்க? அந்த கிரகம் இப்போ ஒன்றும் இல்லை, சுக்கிரன் போய் மாட்டிக்கிச்சிங்க ராகு கேது ஆக்சிஸில். அந்த ஜாதகர்கிட்ட உங்களுக்கு உங்கள் அத்தைக்கும் உறவு எப்படின்னு கேட்டால், எங்கள் அத்தையை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்காது, எங்கள் அத்தைக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவார். அவர் போய் எப்போ அவங்க அத்தை காலில் உழறாரோ அப்போ அவர் வாழ்க்கை மாறும். ஆனால் உழமாட்டார். ஒரு மனிதன் எதை செய்ய முடியாதோ அதை செய்தால் அவன் வெற்றி. இதுதான் கர்மாவுடைய டெப்தான ரகசியம். எதை அவன் செய்யவே முடியாதுன்றானோ அதை செஞ்சு அவன் ஜெயிச்சிருவான். எதை அவன் செய்ய மாட்டானோ அதை செய்கிற மாதிரி தான் அவன் கர்மாவே அமையும். இதுதான் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்கணும் நல்லா. கொஞ்சம் இந்த விஷயத்தை மைண்டில் ஏற்றிங்கன்னா நிறைய ஒரு உங்களுக்கு தேர்ட் ப்ராசஸில் நிறைய விஷயம் ஓடும். எதை ஒருவனால் செய்ய முடியாது என்று சொல்கிறானோ அதை செய்தால்தான் அவன் வெற்றி என்பதை தான் இறைவன் இங்கே என்ன பண்ணுகிறார், படைச்சு கீழே அனுப்பிச்சுக்கிறார். ஒருத்தன் கோழையாக இருப்பான், அடிமையாக வேலை செய்வான். அவன் வந்து அதிகாரத்தில் உட்காந்து வேலை செய்யணும். அவனை போய் நீ போய் சீட்டில் உட்காந்து வேலை செய்கிற அதிகாரமானா, ஐயோ நான் உட்கார மாட்டேன்ப்பா, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாதுன்னுவான். அவன் காலம் ஃபுல்லாக அடிமையாகவே இருப்பான். ஏனென்றால் இந்த உலகம் கலியுகத்திலே ஒரு மனிதன் எதை செய்ய மறுக்கிறானோ அதை செய்தால் அவன் கர்ம வினை தீரும் என்பது உண்மை. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த ராகு கேது ஆக்சிஸில் ஒரு கிரகம் மாட்டிச்சு, ஒன்றும் இல்லை, ராகு கேது ஆக்சிஸில் புதன் மாட்டிச்சுன்னா காலத்துக்கும் இவர் ஒரு கையெழுத்தை போட்டு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு சுற்றின்னு தான் இருக்கணும். இவரை யாரும் காப்பாற்ற முடியாது. இவர் என்ன எதனா வாக்கு கொடுத்துருவார், மாட்டிப்பார். கம்யூனிகேஷனில் போய் இவராக தலையை விட்டு மாட்டிப்பார். சம்மந்தமே இல்லை, ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்போம், மடக்கு போவார், இவரை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. அப்போது ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட ஒரு கிரகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய பிரீத்தி மிகப்பெரிய அளவில் உங்களை சக்ஸஸ் செய்யும். புரியுதுங்களா? ராகு இருக்கிற இடமும் கேது இருக்கிற இடத்துக்கும் ரெண்டு பேரும் நிற்கிற இடம் பரஸ்பரம் 7க்கு 7 நிற்பாங்க. அவங்க நிற்கிற இடத்துல இருந்து 4 கட்டங்களை மூவ் பண்ணிங்கன்னா ராகு நிற்கிற இடத்துல இருந்து 4 கட்டம், கேது நிற்கிற இடத்துல இருந்து 4 கட்டம் மூவ் பண்ணிங்கன்னா மிட் பாயிண்டில் என்ன கிரகம் இருக்குது, அந்த கிரகம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு துன்புறுத்துதுன்னு பாருங்கள். ஒரு ராகு கேது ஆக்சிஸில் குரு மாட்டிக்கிச்சுன்னா குழந்தை பிறந்த பிறகு அவன் நிம்மதியே இழந்துடுவான். அந்த ஜாதகர் பையன் என்ன பண்ணுவான், ஸ்கூல் படிக்கும்போது அப்பா சட்டையை எட்டி பிடிப்பான், நீ நாடா எனக்கு அப்பான்னு கேட்பான். இவர் மன உடைச்சல் ஆகிடுவார், என் பையனே இப்படி பண்ணிட்டானே. அப்போ இந்த கிரகம் ஏன் அங்கே வந்து உட்காந்துது, இவர் அவங்க அப்பா சட்டையை பிடிச்சிருப்பார். கிரகம் வந்து சாதாரணமாக நினச்சதெல்லாம் பிளேஸ் ஆகிடாது. நம்ம என்ன செய்கிறோமோ அந்த செயலுக்கு உண்டான கூலியை அது கரெக்டாக கொடுத்துரும். இதுதான் விஷயம். அப்போது ஒவ்வொருவருடைய உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஜென்ம ஜாதகத்தில் ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட கிரகம் எது என்று தெரிந்து கொள்ளுங்கள். அது என்னென்ன கிரகம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அந்த கிரகத்தை எப்படி நாம் பரிகாரம் செய்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம் அப்படி என்பதை மிக மிக தெளிவாக ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கோவில். இப்போ 9 கிரகமும் போட போகிறேன் நான். ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட சனி, ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட புதன், ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட செவ்வாய் என்று கரெக்டாக என்ன பண்ண போகிறேன், 7 கிரகம் ராகு கேதுவை தவிர்த்து 7 கிரகமும் உள்ளே போய் மாட்டிக்கிச்சுன்னா சூரியன் மாட்டினா என்ன, சந்திரன் மாட்டினா என்ன, புதன் மாட்டினா என்ன, சனி மாட்டினா என்னன்றதை தெளிவாக நாம் பதிவிட போகிறோம். அதற்கு முன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேது ஆக்சிஸில் எதனா கிரகம் மாட்டியிருந்து அந்த கிரகத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்ட கருத்தில் பதிவிடவும். நாம் 7 பார்ட்டாக part 1, part 2, part 3, part 4, part 5, part 6, part 7 என்று ராகு கேதில் மாட்டிக்கொண்ட கிரகங்கள் என்ற தலைப்பிலே 7 தலைப்பில் நம்ம வீடியோ போட போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். இது மிக மிக அவசியமான ஒரு வீடியோ.
இந்த வீடியோ சில பேருக்கு ராகு கேது ஆக்சிஸில் 2 கிரகம் 3 கிரகம்லாம் மாட்டியிருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு வீடியோவும் தெளிவாக பாருங்கள். இந்த தொடர்ச்சி, இந்த 7 வீடியோ தொடர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி கொண்டு போவோம். அந்த நம்பிக்கை எனக்கு ரொம்ப ஆழமாக இருக்குது. ஏன்னா ராகு கேது ஆக்சிஸ்ன்றது நீங்கள் நினைப்பது போல் சாதாரணம் இல்லை. இப்போ ராகு கேது ஆக்சிஸில் போய் சுக்கிரன் மாட்டிக்கிச்சுன்னா மனைவியால் பிரச்சனை, அத்தையால் பிரச்சனை, ஹோட்டல் வச்சா பிரச்சனை, வண்டி வாங்கினா பிரச்சனை, கார் வாங்கினா பிரச்சனை, வீடு கட்டினா பிரச்சனை. அப்போ மனிதன் எப்படி தானே வாழறது? வாழ்ந்தே ஆகணும்ல. கல்யாணம் பண்ணிக்காத இருக்க முடியுமா? வீடு கட்டாத இருக்க முடியுமா? சாப்பிடாம இருக்க முடியுமா? அப்போது அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வர வேண்டும் என்பதை ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனியாக வீடியோ பதிவிடப் போகிறேன். அதற்கு முன்னால் உங்களுடைய ராகு கேது ஆக்சிஸில் மாட்டிக்கொண்ட கிரகம் எதுவென்று நீங்கள் பதிவிடுங்கள். அதில் முதன்மையான கிரகம் எதுவாக இருந்தால் அந்த ஜாதகத்தை முன்உதாரணமாக வைத்து நாம் நிச்சயமாக தொடர்ந்து ஒரு 7 வீடியோவில் பயணிக்க போகிறோம். இதை நீங்கள் ஃபாலோ செய்து மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைய வேண்டும். மீண்டும் இது போன்ற ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.